திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே. சைவம் குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். அதனுடைய தொன்மை பெருமை குறித்து நாம் எண்ணி வியக்கிறோம். அதில் சைவ திருமுறைகள் 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக இருப்பது திருமூலர் இயற்றிய திருமந்திரம். இதில் ஒரு அருமையான கருத்து அவர் சொல்கிறார். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், நன்றே நினைமின் நமனில்லை நானாமே, சென்றே புகுங்கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்து உய்மினே என்று சொல்கிறார். அருமையான கருத்து. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் எப்படி சிந்திச்சிருக்கார் பாருங்க. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று சொல்லிவிட்டார். நாம் கடவுள்கள் எத்தனையோ இருக்கிறது, எத்தனையோ மனித உயிர்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நடப்பன பரப்பன ஊர்வன மரம் செடி கொடி இப்படி ஓர் உயிரிலிருந்து பல உயிர்கள் இருக்கிறது என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கிற போது அவர் ஓங்கி ஒரு அடி அடிக்கிறார். இல்லை, எல்லா உயிர்களும் ஒன்றுதான் என்று சொல்கிறார். காக்கை குருவி எங்கள் சாதி என்று சொன்னதைப் போல எல்லா உயிர்களும் மரம் செடி கொடி என்று நம்முடைய இதைத்தான் நம்முடைய வள்ளல் பெருமான் எல்லா உயிர்களையும் நேசித்தல்னு சொன்னார். அப்போ இதற்கு மூலமாக இருப்பது திருமூலருடைய திருமந்திரம். எல்லா குலமும் எல்லா உயிர்க்குலமும் ஒன்றுதான் என்று ஒரே போடு போட்டார். அப்போது சின்ன ஒரு புழு பூச்சியிலிருந்து அல்லது ஒரு புல்லிலிருந்து தொடங்கி மனிதன் வரை இருக்கிற எல்லா உயிர்க்குலமும் ஒன்றுதான் என்று சொன்னார். ஒன்றே குலமும். அப்படி எல்லா உயிர்களுக்கும் இறைவனாக இருக்கிறவன் ஏக இறைவனாகத்தான் ஒருவன் இருக்கிறான். ஆகவே இறைவன் ஒருவனே என்று சொன்னார். ஒருவனே தேவனும் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய புரட்சிகரமான கருத்தை இன்றைக்கு நவீன காலங்களிலே பலர் முற்போகா பேசுகிறோம் என்று சொல்லி பேசுகிற கருத்தை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த முற்போக்கு கருத்தை, இந்த புரட்சிகர சிந்தனையை ஒரு தமிழன் திருமூலர் என்ற மிகப்பெரிய ஞானி தன்னுடைய திருமந்திரத்திலே விதைத்திருக்கிறார். அதைத்தான் பின்னாட்களிலே கடவுளே இல்லை என்று சொன்ன ஒரு பின்னணியில் இருந்து வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட தன்னுடைய அரசியலுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அந்த கோட்பாட்டை எடுத்துக்கொண்டு சமரசம் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ பலரையும் எதிர் சிந்தனை உள்ளவர்களை கூட ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க கருத்தை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருமூலர் என்கிற ஒரு ஒப்பற்ற ஞானி, வாழ்வியல் ஞானி, ஆன்மீகத்தினுடைய உச்சம் தொட்ட ஒரு ஞானி சொன்னார், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று. அப்போ சைவம் எவ்வளவு உன்னதமான கருத்துக்களை கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் எந்த பேதமும் இல்லை. ஒன்றுதான் குலம் அப்படின்னா அப்புறம் எங்க ஏற்றத்தாழ்வு, எங்க வேறுபாடு, எதுவுமே இல்லை. நீங்கள் தத்துவார்த்த ரீதியாக சைவத்தை அணுகினீர்கள் என்று சொன்னால் ஆண் பெண் வேறுபாடே கிடையாது சைவத்தில்.
சைவ தத்துவத்தில் ஆண் பெண் வேறுபாடே கிடையாது. அப்புறம் எங்க சாதி வேறுபாடு, மத வேறுபாடு, குல வேறுபாடு, எந்த வேறுபாடும் எல்லாவற்றையும் கடந்தது சைவம். அது ஏக இறைவனை, ஒரே ஒரு தேவன் என்பவனை கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு உயரமான இடத்தில் சைவம் இருக்கிறது. அதனால்தான் சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லைனும் என்று சொல்லக்கூடிய வரி ஏன் வந்ததென்றால், ஒரு ஒப்பற்ற உயர்ந்த கருத்தை சைவம் போதிப்பதால் தான் வருகிறது நண்பர்களே. ஆகவே யோசித்து பாருங்கள், ஒன்றே குலம், எந்த விதமான பேதமும் இல்லை, உயிர்களுக்கு இடையிலே பேதமில்லை, உயர்வு தாழ்வில்லை, ஆண் பெண் இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, சாதி மத வேறுபாடுகள் இல்லை, எல்லோரும் எல்லா உயிர்களும் ஒன்று. அதனால்தான் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொன்னார். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே வேறொன்று அறியேன் பராபரமே என்று சொன்னார்கள். அப்படி எல்லோரும் என்று வருகிற போது எல்லா உயிர்களும் இறைவன் முன்னால் சமம் என்கிற ஒன்று, இரண்டு, இப்படி சமமாக உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஒரே இறைவன் அவன் அவன் என்கிற கோட்பாட்டை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு தந்துவிட்டு போன, மிக பெரும் கொடையாக தந்துவிட்டு போன இந்த திருமூலரையும் இந்த சைவத்தையும் அதனுடைய தொன்மையையும் பெருமையையும் எண்ணி வியப்போம், தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.